என் அன்பான வாசக நெஞ்சங்களுக்கு உங்கள் எழுத்தாளர் செல்வத்தின் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். பல நாளுக்கு அப்புறமா உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். எப்படி இருந்துச்சு இப்போது கடைசியாக நான் போட்ட நாவல் வானில் பறந்த ஒற்றை பறவையவள் உங்கள் உள்ளத்தில் பறந்துச்சா? கல்பனாவோட முடிவு சரின்னு நினைக்கிறீங்களா? இல்லை மாற்றி எழுதியிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? வந்த ஒன்று ரெண்டு கமெண்டும் முடிவு சரி என்பது போல தான் வந்துச்சு. என்னோட பேச்சை மதித்து எனக்கு உங்களோட கருத்தை தினமும் தரக்கூடிய தோழி நந்தினிக்கும் தோழி ரஜினிக்கும் தோழன் தீபன் அருள் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். எப்போவுமே நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது ஒரு லைக்கும் நாவல் பற்றிய உங்களுடைய விமர்சனமும் தான். ஆனால் அது தெரிஞ்சும் இருநூறு பேருக்கு மேலே தினமும் கேட்கக்கூடிய இந்த நாவலில் ஒரு நான்கு பேர் தான் தினமும் தங்களோட கருத்தை சொல்கிறீங்க. அப்படி என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து கமெண்ட் எழுதியவர்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணுச்சு. அதான் ஒரு பரிசை ரெடி பண்ணிட்டேன். தெரியல தெரியுதே, இந்த சாரி தான் இந்த நாவலுக்கு நான் அதிக லைக் பெறக்கூடிய கமெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு இந்த சாரி தான். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது இந்த சாரி யாருக்கு கிடைக்க போகுதுன்னு. இனி கூட டைம் இருக்குது. இந்த சாரியை பரிசாக பெற நீங்கள் ஆசைப்பட்டால் நாவலுக்கு ஒரு லைக்கும் நல்ல கமெண்ட்டும் கொடுங்க. உங்களில் யாருடைய கமெண்ட்டுக்கு அதிக லைக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு இந்த சாரி கிடைக்கும். என்ன கமெண்ட் எழுத ரெடி ஆயிட்டீங்களா? நல்லது. அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. உடனே நாவலை தொடர்ந்து முதல்ல இருந்து படிங்க. ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் உங்களுடைய கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க. அடுத்து இன்னொரு நல்ல செய்தியை சொல்ல தான் வந்தேன். நம்முடைய புதிய நாவல் பற்றியது. என்னில் பூத்த நிலவொன்று. இந்த நாவலை தான் பூங்காற்று திரும்புமா என்ற பெயரில் எழுதினேன். மறுபடியும் அந்த நாவலை பழையபடி எழுதி உங்களுக்கு கொடுக்க முடிவு பண்ணியிருக்கேன். நாளை முதல் என்னில் பூத்த நிலவொன்று நாவலை கேட்க ரெடியாகுங்க. இந்த நாவலுக்கும் உங்களுக்கு ஒரு அழகிய பரிசு பொருள் காத்திருக்கு. அதனால் நல்ல விமர்சனத்தை தினமும் எழுதுங்க, நிறைய லைக்கு அழுங்க. நாவலோட முடிவில் உங்களுக்கான பரிசை பெறுங்க. நாளை முதல் உங்களுக்காக நான் எழுத போகிறது என்னில் பூத்த நில ஒன்று. காத்திருங்கள் தோழிகளே, நாவலோட வரை. நன்றி, வணக்கம்.